ஓவிய வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் தேதி எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்க நிலையில் தொடர்பாக காணப்பட்டு வருகின்றது. ஆளும் கட்சியான திமுக மற்றும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக ஆகிய கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட இறுதியாகிவிட்ட சூழ்நிலையில் தொகுதி பங்கீடு என்பது என்ன என்பதுதான் அடுத்து பிரதானமாக எழக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. அதில் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது என்னவென்றால் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை தான். ஏனென்றால் தொடக்க முதலீடு இல்லாத அளவுக்கு இரண்டாயிரத்தி ஆறு இந்த சட்டமன்றத்தையொட்டி திமுக காங்கிரஸ் இடையிலான பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், தொடக்கத்திலிருந்தே காங்கிரஸ் முன்வைத்து வரக்கூடிய கோரிக்கையாக இருக்கட்டும், கூட்டணிக்கு எதிராக வைக்கப்பட்ட விமர்சனமாக இருக்கட்டும், திமுக காங்கிரஸ் கூட்டணி என்பது நிலைக்குமா தொடருமா என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அந்த வகையில் தான் திமுக காங்கிரஸ் இடையான கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் தான் காங்கிரஸ் திமுக கூட்டணி பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஏற்கனவே நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கின்றோம் காங்கிரசுடைய மாநில தலைவர் தெரிவித்து வந்தாலும் கூட அதில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள், குறிப்பாக ராகுல் காந்தி ஆலோசகராக சொல்லப்படக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி, அதே போன்று எம்பிக்கள் மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி ஆகியோர் தெரிவித்து வரக்கூடிய கருத்துக்கள் என்பது தொடர்ந்து திமுக காங்கிரஸ் இடையிலான கூட்டணி தொடருமா என்ற கேள்வி எழுப்பி வருகின்றது. இதில் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது என்னவென்றால் காங்கிரஸ் தரப்பில் திமுகவுடனான கூட்டணி உறுதி செய்வது மற்றும் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு பொறுத்தவரை ஏற்கனவே கடந்த டிசம்பர் மாதமே அந்த குழு திமுக தரப்பை அணுகினார்கள். இது தொடர்பாக கிரிஷ் சோடங்கர் தேர்தல் பொறுப்பாளர், தமிழக காங்கிரஸ் தேர்தல் பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அளித்த பேட்டி என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. அவர் தெரிவிக்கும் போது இந்த முறை ஏன் திமுக இந்த அளவுக்கு தாமதம் செய்கிறார்கள் என்ற கேள்வியை அவர் பிரதானமாக முன்வைத்திருக்கிறார். என்றால் கடந்த டிசம்பர் மூன்றாம் தேதியே நாங்கள் திமுக தரப்பை அணுகினத்தை உறுதி செய்வது மற்றும் தொகுதி பங்கீடு பேசுவதற்காக. ஆனால் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று திமுக தரப்பு கூறியிருந்தது. ஆனால் இப்போது அவர்கள் அதை பற்றி பேசவில்லை என்ற ஒரு கருத்தை ஏன் அவர்கள் பேசவில்லை என்ற கேள்வி முன்வைத்திருக்கிறார். இதன் மூலமாக எழக்கூடிய கேள்வி என்னவென்றால் ஏன் திமுக தாமதிக்கிறார்கள்? காங்கிரஸ் உடனான கூட்டணி பேச்சுவார்த்தை செய்வதிலும் அதே போன்று தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை தொடங்குவதிலும் ஏன் திமுக தாமதிக்கிறது என்ற கேள்வி பிரதானமாக இருக்கிறது. இதுவரை நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது இந்த அளவுக்கு தாமதம் செய்யவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தல் மட்டும் ஏன் தாமதம் செய்கிறார்கள் என புரியவில்லை என்று கிறிஸ்தோட தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இதனுடைய பின்னணி என்ன, ஏன் திமுக தாமதிக்கிறார்கள் என்ற கேள்வி வரும்போது அதற்கு காரணங்கள் சொல்லப்படுகிறது. காரணம் என்னவென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் களம் காண்கிறார்கள். அவர்கள் கணிசமான வாக்குகளை பிரிப்பார்கள் என்பது மட்டுமல்லாமல் திமுக மற்றும் அதிமுக ஆகிய கட்சிகளோடு இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கு தமிழக வெற்றி கழகம். ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று அறிவித்த விஜய் தற்போது வரை யாரும் கூட்டணி இன்னும் அவரோடு வைக்க முன்வரவில்லை என்றாலும் கூட கூட்டணி கட்சிகளுக்கு மற்ற கட்சிகள் விஜய் ஒரு வாய்ப்பாக இருக்கிறார். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தொகுதி பேரத்தை பேசுவதற்கோ அல்லது உடன் தொகுதி உடன்பா தொகுதி பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்படாவிட்டால் விஜயோடு நாங்கள் கூட்டணி வைக்கின்றோம் என்று அவர்களுக்கு வாய்ப்பை உருவாவதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதை மனதில் வைத்துதான் திமுக மிக சாமர்த்தியமாக காய் நகர்த்தி வருகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்னவென்றால், இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் முன்கூட்டியே கூட்டணி உறுதி செய்து தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடைபெற்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகள் காங்கிரஸ் ஒதுக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. காரணம் என்னவென்றால், இப்படியே தாமதமாக தாமதித்து இந்த பேச்சுவார்த்தை மற்றும் தொகுதி உடன்பாடு தொடர்பான பேச்சுவார்த்தையில் தாமதம் தாமதப்படுத்திவிட்டால் மற்ற கட்சிகள் திமுகவோடு கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகள் உறுதியாகிவிடும். விஜயோடு கூட்டணி யாரை வைக்கிறார்களா அல்லது தனித்து போட்டி என்பது உறுதியாகிவிடும். கடைசி நேரத்தில் காங்கிரசுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்போது வேறு வழி இல்லாமல் திமுக ஒதுக்கக்கூடிய தொகுதிகளையே அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை உருவாக்குற கணக்கின் அடிப்படையில் தான் திமுக தாமதிக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இதுதான் திமுகவுடைய வியூகமா, அதோட பின்னணி என்ற கேள்வி எழுகிறது. இப்படி பல பரபரப்பான நிகழ்வுகள் அரசியல் சார்ந்து நடந்து கொண்டிருக்கூடிய சூழ்நிலையில் கனிமொழி இன்று ராகுல் காந்தியை சந்திக்கிறார் என்ற தகவலும் வெளியாக இருக்கிறது. இந்த சந்திப்பின் காங்கிரஸ் வரக்கூடிய அந்த தொகுதி பேச்சுவார்த்தை, கூட்டணி உடன்பாடு, அதோடு மட்டுமல்லாமல் முன்வைக்கப்படக்கூடிய கருத்துக்கள், கூட்டணிக்கு எதிராக சிலர் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள் குறித்து முழுவதுமாக விரிவாக பேசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால் கனிமொழி இன்று ராகுல் காந்தியை சந்திக்க இருக்கிறார். இந்த சந்திப்பை அடுத்துதான் மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படியாக சென்று கொண்டிருக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே ஆ ராசா மிக முக்கிய பதிவு ஒன்று வெளியிட்டார். கூட்டணி தொடர்பாக யாரும் பொதுவெளியில் பேச வேண்டாம், கூட்டணிக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயோ அல்லது கூட்டணிக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய வகையில் யாரும் கருத்துக்கள் தெரிவிக்க வேண்டாம் என்ற வேண்டாம் என்றெல்லாம் தெரிவித்திருந்தார். இப்படியாக இதுவரை இல்லாத அளவுக்கு பல புதிய காட்சிகளை எல்லாம் நாம் அரசியல் ரீதியாக பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் சுமூகமாக கூட்டணி அமைந்து தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையெல்லாம் முடிவுற்றது. ஆனால் இந்த முறையில் மிகப்பெரிய தாமதம் ஏற்படுகிறது. அது திமுக மிகப்பெரிய காய் நகர்த்தலோடு அவர்கள் வியூகம் வகுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கின்றது. காங்கிரசும் நாங்கள் பொறுத்து கொண்டுதான் இருக்கின்றோம், எப்போது அவர்கள் பேசுவார் என்று தெரியவில்லை என்ற ஒரு விரக்தியில் செல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு நிலை தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் கனிமொழி மற்றும் ராகுல் காந்தி இடையான சந்திப்பு இதற்கு முடிவு கட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒருபுறம் இருந்தாலும் கூட திமுக தலைமை பொறுத்தவரையில் இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு எத்தனை இடங்கள் ஒதுக்கினார்களோ அதே இடங்கள் தான் இந்த முறை ஒதுக்குவார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பதற்கெல்லாம் கடுகளவு வாய்ப்பு இல்லை என்பதில் திமுக உறுதியாக இருக்கிறது. அதை காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளுமா அல்லது தொகுதி பங்கீட்டின் போது ஏதேனும் முரண் ஏற்படுமா அல்லது திமுக வியூகத்தை போல தாமதமாக சென்று அதற்கு பிறகு கடைசி கட்டத்தில் பேச்சுவார்த்தை மேற்கொள்ளும் போது வழி இல்லாமல் காங்கிரஸ் உடன்படக்கூடிய நிலை ஏற்படுமா என்றெல்லாம் பல கேள்வி எழுப்பியிருக்கிறது. இதற்கெல்லாம் விடைகளை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஓவியா.